என் பேர் ஸ்ரீகாந்தன். நான் 93ஆம் ஆண்டு இயக்கத்தில் இருந்த சேர்ந்து அப்படி கடமையாற்றி கொண்டு நான் கடமையாற்றி இப்போ இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த சென்னைக்கு வந்து கடமையாற்றி கொண்டு கேட்க 2099ஆம் ஆண்டு ராதா அணைக்கு போய் அதிலிருந்து வேலை செய்து கொண்டிருந்தா போல வேறு தலைவற்று குடும்பத்தாருக்கு வானம் ஓடிக்கொண்டு நான் ஓடிக்கொண்டு கேட்க வரிசையாக அந்த இடம்பெயர்வு இடம்பெயர்ந்து கொண்டு கேட்க விஸ்வமடுவில் வச்சு நான் காயப்பட்டுட்டேன்.
தம்பி என்ன சாமான்?
2009 முதலாம் மாதம் காயப்பட்ட பிறகு இப்போ இந்த வீணை தொடர்பு எனக்கு இல்லை. இப்போ அப்படியே வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முல்லைத்தீவு ஹாஸ்பிட்டலில் இருந்து இந்த காயத்தோடு வந்து முள்ளிவாய்க்காலில் வந்து இராணுவத்தினர் மீட்டு பிறகு 5ஆம் மாதம் இராணுவத்தினர் மீட்டு இந்த ஓமந்தை மத்திய கல்லூரியில் ஒன்றங்களை விட்டு இந்த வேலை சரி விசாரணை எல்லாம் முடிஞ்சு இப்போ இந்த ஒரு வருஷம் அங்கே இருந்து போட்டு இந்த ஒரு வருஷத்தால் எங்களை விட்டவைய விட்டா பிறகு நாங்கள் இப்போ இங்கே வீட்டை வந்து யாழ்ப்பாணத்தில் அளவெட்டியிலேருந்து போட்டு இப்போ இந்த திருவையாறு, எங்கள் இடம் திருவையாறு தான். திருவையாறில் வந்து இருந்து இப்போ இந்த இலங்கை வங்கியில் கடன் எடுத்து கடன் தொழில் ஒன்றும் இல்லை. பின்ன இலங்கை வங்கியில் கடன் வந்து கரண்டை சைன் பண்ண 2 லட்சம் தந்து பின்ன அதிலேருந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதால் இராணுவத்தாரையோ சரி ஒரு பிரச்சனையும் இல்லை. நடத்தி கொண்டிருக்கிறோம். கடை தூக்கி தூக்கி தான் கொண்ட விட்டவியல் மாண்டு இப்போ எங்களை அப்படிலாம் கிடந்தா இயக்கம் பதுக்கி வச்சிருந்துட்டு சனஞ்சொல்லுவதை தான் எங்களுக்கு வெளி பண்ணேன். நான் இதில் காண இல்லை. அதால் மா சீனி எல்லாம் எரிஞ்சேன்னு சொல்லிச்சு. சொல்லி அடிச்சு எல்லாம் எரிந்தேன் எரிஞ்சேன்னு சொல்லி ஜனம் சாப்பாடு சரியாக கஷ்டப்பட்டதான். நாங்களும் கஷ்டப்பட்டு பெருப்புல எல்லாம் வச்சு சாப்பிட்டு கொண்டு வந்து நாங்கள் வந்து நஷ்டம் போடுறது எல்லாம் கிடந்த எடுத்து ஜனம் கொடுத்து கொண்டு வந்தது. கிடந்த ஒரு கண்டெய்னர் பட்டியல கிடந்து கொண்டு வந்தாண்டு வழங்கலாண்ட நீத்துறை வழங்கலானே
இந்த தூரம் கொடுக்கல பொதுமக்கள்.
அப்படியே கண்டெய்னரோட விட்டுட்டு வந்துட்டோம். எடுக்கல அளவுக்கும் விட்டுட்டு வந்துட்டோம். அதான் நின்று இல்லை. அதில் பூட்டினோடைய கண்டெய்னரை பூட்டி பூட்டி தான் கிடக்கும் எல்லாம். செல் வந்து கொண்டு வந்து பிரிக்கத்தான் இந்த ஜனங்கள் எடுக்கிறது. ஓ அரசாங்கங்களே இந்த இஞ்சத்திய சாமான் போட கடையில் அதுக்குரிய சாமான் போட.